சாமி சொல்லும்போது நம்முடைய வீட்டில் தெய்வம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த உணவு நமக்கு எப்போ இருக்கணும். அதோட நமக்குள்ளே தெய்வம் இருக்கு. விவேகானந்த சாமி சொல்றார், each soul is potentially divine அப்படின்னு. எல்லாருக்குள்ளும் தெய்வ சக்தி இருக்குது. விவேகானந்தர் சொல்றார், அவர் அதாவது இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மனிதன் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் என்ன பண்ண முடியும்? அதை சாதிக்க முடியும். அதுபோல எப்பன்னா நம்ம முயற்சி பண்ணணும். ஏன்னா எல்லாத்தையும் கடவுள் ஒரே அளவு சக்தியை தான் கொடுத்துருக்காரு, வித்தியாசமா எல்லாம் கொடுக்கல. உனக்கு ஒரு கிலோ, அவனுக்கு ரெண்டு கிலோ, மற்றவனுக்கு மூணு கிலோ எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காரு. ஆனா அதை வெளிப்படுத்துற விதம் அல்லது வெளிப்படுத்தக்கூடிய முயற்சியில நாம இறங்கலைங்கிறதான் விஷயம். ஒருத்தர் அப்துல் கலாம் ஆக முடியும்னா நாம் ஒவ்வொருத்தரும் என்ன ஆக முடியும்? அப்துல் கலாம் ஆக முடியும். ஒருத்தர் சச்சின் டெண்டுல்கர் ஆக முடியும்னா நாமெல்லாம் இப்ப வேற ஆள், இப்ப சச்சின் டெண்டுல்கர் இல்லை போல, புதிய ஆள் யாரு? தோனி. ஆ, நான் ஒருத்தர் தோனி ஆக முடியும்னா எல்லாரும் தோனி ஆக முடியும். இன்னைக்கு தாய்மார்கள்லாம் நிறைய இருக்காங்க. ஒருவர் மந்தனாக முடியும் என்றால் எல்லாரும் என்ன ஆக முடியும்? மந்தனா ஆக முடியும். மந்தனாங்கிற யாரு தெரியாதா? கிரிக்கெட் பிளேயர் தான். இன்னொன்னு கல்பனா சாவ்லா ஆகணும்னு ஒருத்தர் முடியும்னா எல்லாருக்கும் முடியுமா முடியாதா? கல்பனா சாவ்லா யாரு? விஞ்ஞானி. பரவாயில்ல, அதான் தெரிஞ்சிருக்கு, நடிகைன்னு சொல்லாம முடியுங்க. சந்தோஷம். அப்போ நாம பிரஜானந்தா ஆக முடியும்னா எல்லாரும் அதே மாதிரி ஆக முடியும். ஒருத்தர் ஆக முடியும்னா அவர் யாரு? இப்ப நேற்றைய கூட செய்தியில இருந்தேன்னு நினைக்கிறேன். ஆ, சதுரங்க விளையாட்டு. அதனால எல்லாத்துலயும் ஒருத்தர் சாதிக்க முடியும்னா நாம எல்லாரும் சாதிக்க முடியும். அது அந்த உணர்வு நமக்கு இருக்கணும். விவேகானந்த சொல்றா, all power is within you. உனக்குள்ள நிறைய ஆற்றல் இருக்கு, அது தெரியாம நாம ஆற்றல் இல்லாம எல்லாம் சோம்பேறியா இருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னா நம்முடைய கல்வி திட்டம். நாம திறமையானவர்கள் என்பதை நம்மகிட்ட இருந்து மறைச்சே நமக்கு சொல்லியிருக்காங்க. நாம வெற்றி பெற்றதெல்லாம் சொல்லாம தோல்வியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கல்வி திட்டம் சீக்கிரம் மாறிச்சுன்னா நமக்கு எல்லாருக்கும் தன்னம்பிக்கை வரும். நமக்கு எல்லாருக்கும் தன்னம்பிக்கை வரணுங்கிறதுக்காக தான் விவேகானந்த சாமி சொல்றார், கடவுள் நம்பிக்கை இல்லாதவனை நாத்திகன் என்று பண்டைய மதங்கள் கூறின, ஆனால் நான் கூறுகிறேன், யாருக்கு தன்னம்பிக்கை இல்லையோ அவன் நாத்திகன் அப்படின்னு சொல்லி. இப்ப நாமெல்லாம் நாத்திகர்களா ஆத்திகர்களா?
நாத்திகமா ஆத்திகமா? சத்தமே வரலையே. நாத்திகமா ஆத்திகமா? ஆத்திகர்கள் தானே. அப்ப நமக்கு தன்னம்பிக்கை இருக்கா? இருக்கா இல்லையா? இருக்கு. இப்போ நாம சில காரியங்கள் நாம பண்ண வேண்டியிருக்கு. என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, நம்முடைய சதவீதம் உலக அளவுல குறைஞ்சிட்டே இருக்கு. தமிழ்நாடு பாரத அளவுல குறைஞ்சிட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல குறைஞ்சிட்டு இருக்கு, கன்னியாகுமரி மாவட்டத்துல குறைஞ்சிட்டு இருக்கு. நம்முடைய சதவீதம் அதிகப்படுத்தணும். என்ன பண்ணலாம்? இப்ப அதான் எல்லா இடத்துலயும் நாம சொல்லிட்டு இருக்கோம். என்ன பண்ணலாம்? கேட்ப சதவீதம் அதிகமாக்குறதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லுங்க. உங்க ஐடியா என்ன? என்ன யாருக்காவது ஏதாவது ஐடியா தோணுதா? தாய் மதம் திருப்பணும், அது ஒரு காரியம் பண்ணலாம். சரி, வேற நம்ம மதம் மாறாம இருக்கணும். சதவீதம் அதிகம்னா மதம் மாறாம இருக்கிறதுனால சதவீதம் அதிகம் ஆகுது. அவங்க அதிகம் ஆயிட்டு இருக்காங்களே.
பத்து புள்ள வைக்கணும், பத்து குழந்தை பிறக்கணும்.
பத்து குழந்தை வரணுமா? எப்படி பத்து குழந்தை பிறந்ததுல தயார் தானா? நம்முடைய ராமகோபால்ஜி முன்னாடி சொன்னார், பத்து குழந்தை பிறந்தா வீரத்தாய் பட்டம் கொடுக்குறோம் அப்படின்னார். அதனால நான் தமாஷு சொல்ல, உரைத்தது ஒரு ஹிந்து குடும்பத்துல ஒரு ஹிந்து தம்பதிகளுக்கு நாலு குழந்தைகளாக இருக்கணும். ரெண்டு குழந்தை உங்களுக்கு, ஒரு குழந்தை ராணுவத்துக்கு, ஒரு குழந்தை முழு நேர ஊழியராக அப்படின்னு சொல்லி நான் சொல்ல விவேகானந்த கேந்திரத்தினுடைய தலைவர் பாலகிருஷ்ணன்ஜி சொன்னார், ஒரு மேடையில சொன்னார். அது உண்மையிலேயே ரொம்ப தேவையான விஷயம். ராணுவத்துக்கு நம்முடைய ஆட்கள் நிறைய தேவைப்படுது. ராணுவத்துல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி முழு நேர ஊழியராகவும் நமக்கு நிறைய வேண்டி இருக்கு. எல்லாரும் துறவின்னா நமஸ்காரம், துறவியில துறவியில பார்த்தாச்சுன்னா நமஸ்காரம் பண்ணிங்க தானே, அவங்களுக்கு மேல நம்பிக்கை இருக்குதானே, மரியாதை இருக்குதானே. அப்ப உண்மையிலேயே மரியாதை இருந்தா நீங்க என்ன பண்ணணும்? நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது என் எனக்கு குழந்தையில ஒரு குழந்தை துறவியா போகணும்னு பிரார்த்தனை பண்ணணும். யாராவது இதுவரை பண்ணியிருக்கீங்களா? ஒரு குழந்தை தான் இருந்தா போட்டுரும். என்ன இப்போ துறவியா பண்ண நல்லது தானே இல்லையா? அதனால நாலு குழந்தைகள் பெற்றுட்டு ஒரு குழந்தை துறவியாகனா, துறவியா இல்லாட்டா ஆர் எஸ் எஸ் பிரச்சாரக்காரா போகலாம், இல்லை இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத்து, பிஎம்எஸ், ஏபிபி இருக்கு, அதுல முழு நேர ஊழியர்களாக போகலாம். சம சமஸ்கிருத பாரதி இருக்கு, எத்தனையோ இந்து இயக்கங்கள் இருக்கு. ஆஹ் சமயத்துக்கு முழு நேர ஊழியராக வரலாம். சாமியார் தான் ஆகணும்னு இல்லை, எப்படியா வரலாம். அதனால அது நம்முடைய மனசுல இருக்கணும். நான் தமாஷுக்கு சொல்லல, நம்மால முடியலை, எனக்கு அது முடியலை அப்படின்னா குறைந்தபட்சம் பிரார்த்தனை பண்ணுங்க, தினசரி பிரார்த்தனை பண்ணுங்க.
என்ன பண்ணணும்? நம்முடைய நாட்டுக்காக சமயத்துக்காக உழைப்பதற்கு நிறைய பேர் முழு நேர ஊழியர்களாக வர வேண்டும். இந்த பிரார்த்தனை இருக்கணும். அதோடு நம்முடைய சமய வகுப்பு எல்லா ஊர்லயும் சமய வகுப்பு வேணும். சமய வகுப்பு நடக்கக்கூடிய ஊர்ல எல்லா இந்துக்களும் சமய வகுப்புக்கு வந்து சேரணும். இது நம்முடைய பிரார்த்தனையாக இருக்கணும். இது ரெண்டு பிரார்த்தனை இன்னைக்கு பண்ணலாமா? நேரே உட்காருவோமா? என்னெல்லாம் பிரார்த்தனை சொன்னேன்? நம்முடைய ஊர்ல எல்லாம் சமய வகுப்பு இருக்கணும். சமய வகுப்புல எல்லாரும் ஊரில் உள்ள அத்தனை இந்துக்களும் வந்து கலந்துக்கணும். அடுத்தது நாம ஒவ்வொருத்தரும் சமய ஆசிரியர் ஆகணும். ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்? சமய ஆசிரியர் ஆகணும். எப்ப வரை நாம சமய ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, என்னைக்கு எல்லா இந்துக்களுக்கும் இந்து மதத்தை பற்றி தெளிவா தெரியும் அப்படின்னு ஒரு நிலைமை இருந்தா அது பிறகு நமக்கு ஆசிரியர் ஆகலாம். எப்படி? அதுவரை என்ன பண்ணணும்? தினசரி நம்முடைய சமயத்தில் உள்ள ஏதாவது ஒரு விஷயத்தை படிக்கணும், யாருக்காவது எடுத்து சொல்லணும். மொத்தத்துல பூஜ்ஜியமா இருக்கு. இன்னைக்கு உலக அளவுல பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் தான் இந்துக்கள் இருக்கும். அதுல அதாவது ஒரு நூறு கோடி, அன்னைக்கு பேசும்போது நூத்தி இருபது கோடி சொன்னாங்க. நூத்தி இருபது கோடி இந்துக்கள் இருக்குமா எனக்கு தெரியல, யாருக்கு கரெக்டா தெரியல. நூத்தி இருபது கோடி இருக்குமா? இருக்குமா? எப்படி கண்ணன் தெரியல. நூத்தி இருபது கோடி இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதான் நான் அதான் சொல்ல வரேன். நூத்தி இருபது கோடியில ஒரு கோடி மக்கள் கூட இந்து மதத்தை பற்றி தெரிஞ்சவங்க இருக்க மாட்டாங்க. பல இடத்துல போய் பேசிட்டு வராங்க. ஒரு பூஜாரி பயிற்சிமா இருந்தேன், அங்கே ஒரு நாலு வகுப்பு எடுத்தேன். ஒரு கல்லூரியில போய் மாணவிகளுக்கு தனியா ஆசிரியருக்கு தனியா எடுத்தேன். எல்லாத்தையும் கேட்டா இந்து மதத்துல ஏதாவது கேள்வி கேட்டாச்சுன்னா பப்பன்னு முழிக்கிறான். யாரும் சொல்லிக் கொடுக்கல, அவங்க தப்பு இல்லை, சொல்லிக் கொடுக்கல. அதனால இந்து மதத்தை பற்றி நாம சொல்லிக் கொடுக்கறதுக்கு நிறைய ஆசிரியர்கள் வேண்டியிருக்கு. இப்ப திருநெல்வேலி மாவட்டத்தில் சமயம் நிறைய வேணும்னு சொன்னாங்க. ஆனா அங்க போய் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆமா ஆயுர்வே ஆயுர்வேதா சித்தா சித்தா கல்லூரியில இப்ப அங்க வகுப்பு தொடங்கியிருக்காங்க. அவர் இங்கே இருந்து போன மாணவர் தான் அங்க போய் மருத்துவராக இருக்கார். அவர் இந்த சமயம் தொடங்கி அங்க உள்ள கொஞ்சம் பேருக்கு சொல்லிக் கொடுத்துருக்காரு. இவங்க போய் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதே மாதிரி திருநெல்வேலியில இன்னும் பல இடத்துல கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நாம நிறைய பேர் சமய ஆசிரியர் ஆகணும். அதனால மூணு பிரார்த்தனை, நிறைய பேர் சமய ஆசிரியர் ஆகணும், எல்லா ஊர்லயும் சமயம் இருக்கணும், அந்த ஊரில் உள்ள எல்லா இந்துக்களும் சமயத்துல வந்து கலந்துக்கணும், நிறைய பேரு என்ன ஆகணும், முழு நேர ஊழியர் ஆகணும். இன்னும் ஒரு நாலாவது ஒரு பிரார்த்தனை சேர்த்துக்கோ. என்ன பிரார்த்தனைன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் தமிழ்நாட்டிலையும் பாரதத்திலையும் உலகத்திலையும் இந்துக்களுடைய சதவீதம் அதிகமாகும். அது நீங்க தாய்மதம் இருக்கிற மூலமாக அதிகப்படுத்துறீங்களோ இல்ல அதிக குழந்தைகள் பெற்றது மூலமா அதிகப்படுத்துறீங்களோ எப்படின்னு கடவுள் நினை முடிவு பண்ணட்டும். நாம பிரார்த்தனை பண்ணுவோம். சரியா? சரி, எல்லாம் நேரே உட்கார்றோம்.
இறைவனை மனசுல நினைக்கிறோம். நமக்கு எது இஷ்டமூர்த்தியோ அந்த தெய்வத்தை இறைவன் மனசுல நினைச்சுக்குவோம். அது மாதிரி அவர் சுவாமி சொல்லும்போது சொன்னார், நாம தினசரி பிரார்த்தனை பண்ணணும், பாடல் பாடணும். ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு மந்திரத்தை எடுத்துக்கணும். இஷ்ட மந்திரம்னு ஒண்ணு இருக்கணும். அதை என்ன ஆனாலும் உயிர் உள்ளவரை மாற்றக்கூடாது. அந்த மந்திரத்தை தினசரி நூத்தி எட்டு தடவையாவது சொல்லித்தான் நாம வேலை பண்ணணும். அதனால இஷ்டமூர்த்தி இருக்கணும், இஷ்ட நாமம் இருக்கணும். ஸோ மூர்த்தியை நம்முடைய மனசுல நினைப்போம். நாம பிரார்த்தனை உண்மையானதாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். நாம முதல் பிரார்த்தனை நம்முடைய எல்லா ஊர்லேயும் சமயம் வரணும். எல்லாம் வல்ல இறைவா, அனைத்து ஊர்களிலும் சமயவகுப்பு நடைபெறுவதற்கு அருள் புரிவாயாக. அந்த சமய வகுப்புகளில் அந்த ஊரில் உள்ள அனைவரும் கலந்து கொள்ள அருள் புரிவாயாக. எல்லாம் வல்ல இறைவா, நான் ஆயுள் உள்ளவரை இந்து சமய வகுப்பு ஆசிரியராக தொண்டாற்ற அருள் புரிவாயாக. எல்லாம் வல்ல இறைவா, உலகில், பாரதத்தில், தமிழ்நாட்டில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்துக்களுடைய சதவீதம் அதிகமாக அருள் புரிவாயாக. இறைவா, இந்து சமயத்திற்காக, பாரத நாட்டிற்காக தொண்டாற்ற முழு நேர ஊழியர்களாக ஆயிரக்கணக்கானோர், லட்சக்கணக்கானோர் முன்வர அருள் புரிவாயாக. ஹரி ஓம். இப்ப நாம